எல்லாத்துக்குமே எல்லா விதமான ஹேர் டையும் ஒத்துக்கிறது இல்லைங்க. அப்படி ஒத்துக்காதவங்களுக்கு கூட ஒத்துக்கக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் டைங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம முடியில் வந்து ஒரே டைம்லேயே நல்லா வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் முக்கியமாக நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு எஃபெக்டிவான, அதாவது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு சூப்பரான டிகாஷன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ளீனான ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது கருஞ்சீரகத்துக்கு பதிலாக நான் கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து நாம் இதில் வந்து வெந்தய பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக நீங்கள் இதில் ஆட் பண்ணும்பொழுது ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாமே பொடியாக ஆட் பண்ணிக்கிறோம். வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து நான் டீத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். டீத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோங்க. இப்போ நல்லா நம்ம அதை கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மூணு பொருளையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நல்லா பிளாக்காக மாறி வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் முழுசாக நீங்கள் சேர்த்து, கருஞ்சீரகத்தையும் முழுசாகவே சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி முன்னாடியே அரைச்சிட்டோம். அதாவது நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்த பொடிகளை தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம் இந்த டிகாஷனுக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே இந்த கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இந்த கலர் வந்து நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதனுடைய கலரே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு சாம்பல் நிறத்தில் மாறி வருது பாருங்கள். வெந்தயம், கருஞ்சீரகம், டீத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் டீத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். மற்ற ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம்.
கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா வறுபட்டு நமக்கு வரும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வறுத்ததுலேயே அப்படியே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு உடனே இதை வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட உடனே இது நல்லா வந்து இன்னும் நமக்கு கலரை வந்து தூக்கி கொடுக்கறதுக்கு இதில் ஒரு சூப்பரான இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபுல்லாக ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க தண்ணி. இப்போ இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து காஃபி பவுடர் நம்ம வறுத்து ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே வந்து தண்ணி கொதிக்கும் பொழுது நம்ம இதை வந்து சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ஃப்ளேமை தூக்கி விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். இப்போ நேச்சுரலாக ஒரு ரெண்டு மூணு பொருட்கள் நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் அடுத்து நான் வந்து ஒரு அஞ்சு செம்பருத்தி பூக்களை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். முழுசாகவே அப்படியே நம்ம எதையுமே எடுக்க வேண்டாம், அப்படியே ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு கொதிச்சு வரும்பொழுது சூப்பரான ஒரு டிகாஷன் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து நாம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்கள்ன்ற வாசி நம்ம இதை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். சும்மா ஒரு ஆஃப் கற்றாழை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இது உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. சூப்பராக நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நல்லா கரு கருன்னு வர மாதிரி டிகாஷன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஹேர் டைக்கு. இதை வச்சு தான் நம்ம டையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள் எந்த மாதிரி நல்லா கரு கரு கருன்னு வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா இந்த கருவேப்பிலை, இந்த செம்பருத்தி பூ, அப்புறம் இந்த கற்றாழை எல்லாம் நல்லா சேர்ந்து வரும்பொழுது நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். இதில் இதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பிளாக்காக மாற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது, ப்ரிப்பேர் பண்ணும் பொழுதும் நமக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்து இதில் சேர்த்துருக்க பொருள்களை நல்லா வெந்து இதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கணும் இதில். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க கொதிக்க இதனுடைய கலர் நிறம் எந்த அளவுக்கு நமக்கு மாறி வருது பாருங்கள். நீங்கள் டையே ப்ரிப்பேர் பண்ணாமல் இதை கூட உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே உங்கள் முடி நல்லா கரு கருன்னு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி வந்து கலர் நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த கருவேப்பிலை, இந்த செம்பருத்தி பூக்கள்லாம் கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இந்த கற்றாழை இது எல்லாமே நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த டிகாஷன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான பொருளே இது இந்த ஜூஸ் தாங்க. இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கற்றாழையில் ஏறி இருக்கிற இந்த ஜூஸ் எல்லாமே நமக்கு வெளியே வரும். இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்தாச்சு. நீ பாருங்கள், இந்த டிகாஷனோட கலர் வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்படி இப்போ எப்படி நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதே இரும்பு கடாயை நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும். ஃபஸ்ட் நம்ம இதை சேர்க்க போகிறது ஒரு முக்கியமான பொடிங்க. நம்ம முடிக்கு நிரந்தரமான ஒரு கருமையை தரக்கூடிய பொடி. இது என்ன அப்படின்னா கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியை வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இது பாருங்கள், மருதாணி பொடி. இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஒரிஜினல் மருதாணியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நேச்சுரலாக கிடைக்கிற மருதாணியை கூட அரைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இதுக்கு. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது அவரி பொடி. இந்த அவரி பொடியை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கோம், அதிகமாக எடுக்கலை. உங்கள் முடிக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா மூணு மூணு ஸ்பூனாக எல்லாம் ஒரே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளவுதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நீங்கள் வறுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அவரி பொடி நிறைய பேத்துக்கு ஒத்துக்கலன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த மெத்தட் வந்து சூப்பராக எதுவுமே நமக்கு பண்ணாதுங்க. இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது தனித்தனியாக ஃபஸ்ட்டு மருதாணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அவரி அப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்ளை பண்ணும்பொழுது தான் நமக்கு வந்து முகத்தில் வந்து அப்படியே இறங்கி முகம் வந்து கருப்பாக மாறும். இப்போ நம்ம வந்து இந்த டிகாஷனை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே இது உள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி ஒரு நல்ல கலர் நமக்கு ஊற்றின உடனே மிக்ஸ் பண்ண உடனே நமக்கு எந்த அளவுக்கு கலர் கிடைக்கிது பாருங்கள். இதை வந்து நீங்கள் இன்னும் உங்களுக்கு பத்தலைன்னா இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த சக்கைகள், அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஊற்றியாச்சு. பத்தலைனா மட்டும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சூப்பராக நமக்கு நல்ல ஒரு ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
மெயினாக இதில் வந்து டிகாஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு கலரை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த டிகாஷனை வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நார்மலான ஒரு டார்க் கலரில் நமக்கு இருக்குது. இதே ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வருதுன்னு மட்டும் பார்க்கலாம். நல்லா இதை அப்படி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணியே விட்டுடலாம், இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மட்டும் மூடி வச்சிடலாம். இப்போ மூடியாச்சு, அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு மட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நமக்கு டை வந்து ரெடி ஆகிருக்குன்ட்டு. டையை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நமக்கு அயன்லாம் நல்லா இறங்கி நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணணும். நம்ம நார்மலாக எடுத்து அப்ளை பண்ணோம்னா நம்ம கையில் வந்து இந்த கருமை வந்து அப்படியே ரொம்ப பிடிச்சிரும், போகவே போகாதுங்க. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம கரண்டியில் பாருங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா பிடிச்சிருக்கு. கலர் நல்லா கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இருபது வயசுலேருந்தே இந்த டையை வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா அவரி பொடினால ரொம்ப நிறைய பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு டிகாஷன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் எந்த விதமான நமக்கு வந்து ப்ராப்ளமும் பண்ணாது இந்த ஹேர் டை. அந்தளவுக்கு செம்மையாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி தான் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி இந்த டையை வந்து அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப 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 எக்ஸலண்ட்டான ஒரு ஹேர் டை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி நம்ம ஹேருக்கு க்ரோத்துக்கு சொட்டை தலையில் கூட இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஹேர் க்ரோத்தை வந்து கருகருகருன்னு நமக்கு கொடுக்கும். வெள்ளை முடிகள் இருந்தால் அனைத்தையும் நல்ல கருமையாக மாற்றியும் கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உடனே எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த டையை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு டைம்லேயே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. இதை வந்து ஒரு மூணு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு மூணாவது டைம் உங்களுக்கு கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான டை தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு டூ ஹார்ஸ் வந்து இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்குறதுனா எப்படி வாஷ் பண்ணுறது, நாங்கள் என்ன போடுறதுக்கா, ஷாம்பு பண்ணுறதா, ஷாம்பு யூஸ் பண்ணுறதா, சிகக்காய் யூஸ் பண்ணுறதான்னு கேட்குறீங்க. மைல்டு ஷாம்பு அல்லது சிகக்காய் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரதுக்கான ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, you, bye.